இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது எங்கள் வீட்டு பூனை பழைய மீன் எது புது மீன் எது அப்படின்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி புது மீனை மட்டும் எடுத்து கரெக்டாக சாப்பிடுது. பழைய மீனை சாப்பிடாது, அப்படியே போட்டுட்டு போயிடும். அது நமக்கு கூட தெரியாது, பூனைக்கு கரெக்டாக தெரியும். மருந்து போட்ட இறாலை அது மாதிரி கரெக்டாக சாப்பிடவே சாப்பிடாது, அப்படியே போட்டுட்டு போயிடும். அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் நம்ம. இப்போ நான் வளாம்பழம் வேறு எடுத்து வச்சுருக்கிறேன். கடைசியாக உங்களுக்கு வளாம்பழத்தை நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி மீன் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த மீன் எல்லாமே 100 ரூபா. ரோட் சைடில் விற்கிற மீன் தான். இது போல் ரோட் சைடில் விற்கிறவங்க நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்னு நினச்சி நம்ம நம்பிக்கையாக அந்த மீனை வாங்குகிறோம். அதுவும் இல்லாமல் ஈ மிச்ச மீனை கண்டிப்பாக வாங்குங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. ஈ மிக்காதது மருந்து தடவுன மீன், அதனால் அதை வாங்க வேணாம் அப்படின்னு. இந்த சின்ன சின்ன மீனுக்கெலாம் கண்டிப்பாக மருந்து போட்டிருக்க மாட்டாங்க. பழைய மீன் புது மீன் இது மாதிரி தான் கலந்து விட்டு விற்றுருவாங்க. அந்த மாதிரி மீன் மேலே ஈ உட்காராமல் இருந்துச்சுன்னா அந்த மீனை வாங்கவே வாங்காதீங்க அப்படின்னு வீடியோ போட்டிருந்தோம். நம்ம அது மாதிரி பார்த்து தான் வாங்கினோம். இது நல்லா மேலே ஈ உட்கார்ந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் இது மேலே நம்ம மருந்து தடவை வாய்ப்பு இல்லை. அதுவும் இல்லாமல் அதோட இந்த மீனோட செவுளை பார்த்திங்கன்னா நல்ல சிகப்பு கலராகவும் இருக்குது. சில மீனில் கொஞ்சம் கலர் கம்மியாகவும் இருக்குது. இந்த சிகப்பு கலரில் பெரிய மீன் வாங்கும்போது இந்த செவுளில் கூட அவங்க கலர் தடவி விற்றுடுறாங்களாம். இது கண்ணெல்லாம் பார்த்தா நல்லா பளிங்கி மாதிரி நல்லா பளிச்சுன்னு தான் இருந்துச்சு. அதனால் இந்த மீனை வாங்கியிருந்தேன். இது நம்ம ஆஞ்ச பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாம் ஃபுல்லாக கழுவி சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. மீன் ஐஸில் வச்சு விற்கும் போது நம்ம எப்படி பார்த்து வாங்குறது, ஸ்ட்ரைட்டாக அப்படியே மீன் நிற்கும். அதனால் எல்லாமே நமக்கு புது மீன் மாதிரியே தெரியும் அப்படின்ட்டு நிறைய கமெண்ட் போட்டிருந்தாங்க. இப்போ இந்த மீனில் நம்ம எப்போவுமே கழுவுன பிறகு நம்ம மீனை பார்த்தோம்னா கரெக்டாக புது மீன் பழைய மீன் இது எல்லாமே தெரியும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மீன் கழுவி எடுத்திருக்கிறேன். இந்த மீன் புது மீன். அப்படியே அந்த புது மீன் ஸ்ட்ராங்காக நிற்கிது பாருங்கள். அதுவும் இல்லாமல் மீனை வீட்டில் வந்து கழுவுன பிறகு இந்த செவுளில் இருக்கிற கலர்லாம் போயிடும் உங்களுக்கு. அதனால் நம்ம பெரிய மீனை கரெக்டாக தெரிஞ்சு போயிடும். செவுளில் இருக்கிற கலர் நகர்ந்துடும், பழைய கலர் நமக்கு வந்துடும். இப்போ இதில் இருக்கிறது எல்லாமே புது மீன். இதில் உள்ள ஒரு 4 மீனை தவிர பாக்கி இது எல்லாமே நமக்கு பழைய மீன் தான். முதல் நாள் உள்ள மீன். இந்த மீனை பாருங்கள் எப்படி வளையுதுன்னு சொல்லிட்டு, அந்த மீன்லாம் எப்படி ஸ்ட்ராங்காக நின்றுச்சு, இந்த மீன் எப்படி வளையுதுன்னு எல்லாமே ஒரே மீன் தான் உங்களுக்கு. இந்த மீனில் எப்படி அழுத்தி பார்த்தோம்னா உள்ளே நல்லா அழுந்துது உங்களுக்கு. இது பழைய மீன். இது எல்லாமே பாருங்கள் நல்லா வளையுது உங்களுக்கு. கண்ணை பார்த்தாலும் உங்களுக்கு கலர் மாறிடுச்சு. அவங்க எப்படி தான் அந்த மாதிரி விற்கிறாங்களோ தெரியல. இப்போ நம்ம பழைய மீனெல்லாம் நம்ம மசாலா தடவி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பொரிச்சிடலாம். நான் எப்போதுமே எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த மீனை பொரிச்சிட்டு இப்போ சாம்பார் வச்சாச்சு. முருங்கைக்காய் போட்டு கத்திரிக்காய் போட்டு சாம்பார். சோறு வந்து புழுங்கல் அரிசி சோறு வடித்து யூஸ் பண்ணுறோம். வடித்தது ரொம்ப நல்லது சுகருக்கு. நம்ம வடிக்கிறதுனால அதில் இருக்கிற கார்போஹைட்ரேட்லாம் நமக்கு ஒரு கால்வாசி அளவு நமக்கு கம்மியாயிடுது அந்த கஞ்சி மூலமாக உங்களுக்கு. அதனால் சுகர் பேஷண்ட் எல்லாருமே நம்ம இப்படி வடித்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ இந்த வளாம்பழத்தை எடுத்து வச்சுருக்கிறேன். வளாம்பழம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த வளாம்பழத்தை பார்த்தீங்கன்னாக்கா வாந்தி, பித்தம், மயக்கம் இது எல்லாத்துக்குமே இந்த வளாம்பழம் ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் நமக்கு பீரியட்ஸ்லாம் கண்ணாப்பின்னான்னு வரும். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் நமக்கு ஒழுங்கு இல்லாமல் நமக்கு 28 நாளைக்கு ஒரு தடவை கரெக்டாக வந்துச்சுன்னா தான் நல்லா உங்களுக்கு பீரியட்ஸ் வருதுன்னு அர்த்தம். சில பேருக்கு 2 மாதத்துக்கு ஒரு தடவை, 3 மாதத்துக்கு ஒரு தடவை இப்படி பீரியட்ஸ் வரும். இதனால் உங்களுக்கு இந்த வளாம்பழத்தை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா கர்ப்பப்பையில் இருக்கிற கசடு எல்லாமே உங்களுக்கு நீங்கிடும். நீங்கள் இதை சாதாரணமாக உங்களுக்கு அப்படியே கூட ஒரு சம்பால் மாதிரி செஞ்சு கூட சாப்பிட்லாம். இந்த வளாம்பழத்தோட ஓட்டில் கூட உங்களுக்கு அவ்வளோ சத்து இருக்குது. இதை கூட நம்ம ரசம் மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இந்த ஓடை கூட சில பேர் வீணாக்காமல் தூக்கி போட்டுறாமல் அதை அப்படியே ரசம் மாதிரி அதை நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அதை தக்காளி ரசம் மாதிரி வைப்பாங்க. அந்த தண்ணியை யூஸ் பண்ணி புளி யூஸ் பண்ணக்கூடாது. இந்த வளாம்பழம் ஓட்டில் நம்ம ரசம் வைக்கும்போது புளி யூஸ் பண்ணாமல் தக்காளி மட்டும் யூஸ் பண்ணி நம்ம ரசம் வைக்கணும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதை ஒரு சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறது மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக சீனியோ சர்க்கரையோ இதை யூஸ் பண்ணி நாங்கள் செஞ்சுக்குவோம். இதில் கொஞ்சமாக தேங்காய் பாலும் புளிஞ்சு ஊற்றிக்கின்னு இந்த ஓட்டில் உள்ளதை ஃபுல்லாக இது மாதிரி நல்லா ஸ்பூன் போட்டு வலித்து எடுத்துருங்க. இந்த பழத்து உள்ளார சின்ன சின்னதாக காம்பு மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துருங்க. இந்த வளாம்பழம் கிடச்சிச்சின்னா நீங்கள் எங்கே பார்த்தாலும் அதை விடாதீங்க. எப்படியும் உங்களுக்கு ஒரு மாதம் ஒரு தடவையாவது இந்த பழம் கிடைக்கும் போது வாங்கி சாப்பிட்டுக்கங்க. நான் இதில் கொஞ்சமாக சீனி போட்டிருக்கிறேன். சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் நீங்கள் சீனி போட வேண்டியது இல்லை. நம்ம இப்போ சாதாரணமாக சாப்பிட்றதுனால இப்போ சீனி போட்டிருக்கிறோம். அதுவும் பாதி அளவில் தான் சீனி, அதிகமான சீனி கிடையாது. இந்த பழமும் கொஞ்சம் புளிப்பு சுவையாக இருக்கும். அதனால் சீனியோ சர்க்கரையோ இதெல்லாம் போட்டால் தான் நம்ம சாப்பிட முடியும். சம்பால் மாதிரி சாப்பிட்றதா இருந்தாக்கா தாராளமாக நம்ம சம்பால் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது கூட இப்போ கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். தேங்காய் பால் ஊற்றினா தான் இன்னும் நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கொலஸ்ட்ரால் அதிகமாக உள்ளவங்க தேங்காய் பால் அதிகமாக நீங்கள் சேர்க்காதீங்க. அவ்வளோதான். என்னோடய 100 நாள் டயட் வீடியோவில் நிறைய வீடியோக்கள் நான் இது வரைக்கும் போட்டுக்கிட்டு வர்றேன். வீடியோவை பார்க்காதவங்க என்னோடய ப்ளேலிஸ்ட்டை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இன்னும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் போடவும் மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?